சொல்றாரு. வரதானம், அழியாத மற்றும் எல்லையில்லாத அதிகாரத்தின் குஷி எனும் பெருமிதத்தின் மூலம் சதா கவலையற்றவர் ஆகுக. இப்போ வந்து நமக்கு கடவுளே கிடச்சிட்டாரு இல்லையா, எல்லாமே கிடச்சிச்சு. கடவுள் கிடச்சிட்டாரு, எல்லாமே. நான் எதை தேடனோ அதே கிடச்சிருச்சு. அழியாத எல்லையில்லாத அதிகாரம் கிடச்சிருச்சு. இப்போ எனக்கு கடவுளே எனக்கு அப்பாவா இருந்துட்டாரு, அவருடைய குழந்தை நான். இந்த அழியாத எல்லையற்ற அதிகாரம் கிடச்சிச்சுல, அந்த குஷி எனும் பெருமிதத்தின் மூலம் எப்பயுமே டபுள் லைட்டாக இருங்க, கவலையற்றவராக இருங்க. ஏன் கவலைப்படுறீங்கன்னு சொல்லி சொல்கிறாரு. கவலையற்றவராக ஆயிடுங்க, சதா கவலையற்றவராக இருங்க. பிரம்மா பாபா நெருப்பு வச்சு கொளுத்திட்டாங்க அந்த இடத்தையே. அப்படியே எதுவுமே கவலைப்படல, இது போன கல்பத்தில் நடக்குது, பாபா பார்த்துக்குவாரு, அவர் தான் கவலை பண்ணணும், நான் ஏன் கவலை பண்ணணுன்ட்டு உட்காந்துருந்தார். அது மாதிரி 350 பேருக்கு சாப்பாடு இல்லை. லஞ்சு டைம் வந்துருச்சு, சமைக்கணும், 1 hour தான் இருக்குது, சாப்பாடு இல்லை, என்ன பண்ணுறது? கவலைப்பட்டாரா? 350 பேர், நம்ம ஒரு 4 பேருக்கே என்ன பண்ணுவோம்? ஐயோ சாப்பாடு இல்லை, சாப்பாடு இல்லை, குழந்தைங்க அழுவோம், என்ன பண்ணுறது என்ன பண்ணுறதுன்னு இருக்கிற ஊரையே கூட்டிடுவோம். அவர் பாருங்க 350 பேருக்கு அப்படியே அமைதியாக இருந்தார். இதுக்கு நான் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை, பாபா தான் கவலைப்படணும், சிவபாபா படி அளப்பாருன்ட்டு உக்காந்துருந்தாரு. அடுத்த நிமிஷமே வந்தது, யாரோ ஒருத்தவங்க மூட்டையாக எடுத்துகிட்டு வந்து அரிசி மூட்டையை இறக்குனாங்க. அவங்க கொடுக்க வேண்டிய இது பாபாவுக்கு சமர்ப்பணம் பண்ணுறேன்ட்டு கொடுத்தாங்க. உடனே அம்மா வந்து எடுத்துகிட்டு போய் சமைக்க போயிட்டாங்க. பாருங்க, அந்த மாதிரி நம்ம எதுலேயுமே எனக்கு அந்த அதிகாரத்து குஷியில இருங்க, எல்லையில்லாத அதிகாரத்தினோட குஷியில இருங்க. அந்த பெருமிதத்துல இருக்கும்போது கவலையற்றவராக இருக்க முடியும். அதே மாதிரி இருங்கன்னு சொல்றாரு. உலகில் அதிக முயற்சி செய்து அதிகாரம் பெறுகிறாங்க. இப்போ வந்து ஒரு பிரைம் மினிஸ்டர் ஆகணும், சீஃப் மினிஸ்டர் ஆகணும், இல்லை ஏதோ ஒரு பெரிய பதவி கலெக்டர் ஆகணும் அப்படின்னா அதிக முயற்சி தானே செய்கிறாங்க, செஞ்சு தான் அந்த அதிகாரத்தை பெறாங்க. உங்களுக்கும் முயற்சியின்றி அதிகாரம் கிடைத்துட்டு நீங்கள் என்ன பண்ணீங்க? எங்கேயோ ஒரு உலகத்தில் ஒரு கோடியில் இருந்தீங்க. ஆனால் பாபா உங்களை தேர்ந்தெடுத்து அவரோட குழந்தையாயிட்டாரு. ஒரு பணக்காரர் வந்து ஒரு குழந்தைய தத்தெடுத்துட்டாருன்னா அந்த குழந்தைக்கு எப்படி இருக்கும்? அந்த மாதிரி இப்போ நம்மளோட நிலமை. எப்பேற்பட்டவர் அண்ட சராசங்களுக்கு அதிபதி, அவரும் நம்மளை தேடி நீ என் குழந்தைன்ட்டு நம்மளை வந்து என்ன பண்றாரு, எல்லாத்தையும் கொடுத்துட்டாரு. உலகமே உன் கையிலன்னு சொல்லி சொர்க்க லோகத்தையே கொண்டு வந்து கையில ஒப்படைச்சிட்டாரு. இப்போ முயற்சியின்றி நமக்கு அதிகாரமே கிடைச்சிருச்சு. குழந்தை ஆவது என்றாலே அதிகாரம் பெறுவதாகும் சொல்லி சொல்றாரு. பாபா குழந்தையானாலே அதிகாரம் உங்களுக்கு கிடைச்சிச்சுன்னு சொல்றாரு. அந்த அதிகாரத்தை பயன்படுத்துங்க. நான் யாரு? நான் இறைவனுடைய குழந்தை, என்னை யாரும் எதுவும் செய்ய முடியாது. சாதாரணமா பக்தியில இருக்கிறவங்களே என்ன சொல்றாங்க, போடா ஆண்டவனே என் பக்கம். உண்மையாலுமே ஆண்டவனே என் பக்கம் வந்துட்டாருங்க. அவர் என்னை குழந்தையா செலக்ட் பண்ணி எனக்கு பாடம் எடுத்துட்டு இருக்கிறாரு. மதுபனுக்கு போனா அவரை நான் மீட் பண்ணிட்டு வரேன். உண்மையாலுமே நம்ம அவரோட குழந்தை ஆயிட்டோம்னா எவ்வளோ ஒரு குஷி, எவ்வளோ ஒரு அதிகாரம். ஆஹா, நான் சிரேஷ்ட அதிகாரி ஆத்மா. இந்த எல்லையில்லாத அதிகாரத்தின் குஷியில் இருந்தால் சதா கவலையற்று இருப்பீங்க. அந்த மாதிரி அந்த போதை ஏத்துங்க. அப்பதான் இந்த மாயாவுடைய சின்ன சின்ன விஷயங்கள் வந்து வெளியே வர முடியும். இல்லைன்னா முகத்தை தொங்க போட்டு கன்னத்துல கையை வச்சுட்டு உக்காந்துருப்பீங்க. அந்த சாதாரண விஷயத்துக்கு எறும்பு கடிச்சிருச்சு, பக்கத்து வீட்டுக்காரங்க இதை சொல்லிட்டாங்க, அவங்க என்னை இது திட்டிட்டாங்க அப்படின்ட்டு, அதெல்லாம் ஒரு விஷயமா? உங்களுடைய ஆஹா நான் சிரேஷ்ட அதிகாரி ஆத்மா, கடவுளே என்னை தேர்ந்தெடுத்திருக்காரு, அவர் என்னுடைய அப்பா, கடவுளே என் பக்கம் இருக்கிறாரு, இது எவ்வளோ பெரிய குஷி. அந்த குஷியில இருந்தீங்கன்னா சதா கவலையற்று இருப்பீங்கன்னு சொல்லி சொல்றாரு. இந்த அழிவில்லா அதிகாரம் நிச்சயிக்கப்பட்டது. எங்கு நிச்சயிக்கப்பட்டு இருக்குமோ அங்க கவலையற்று இருக்கலாம்னு சொல்லி சொல்றாரு. இந்த அதிகாரம் பாருங்களேன், நிச்சயிக்கப்பட்டு இருக்குது உங்களுக்கு. இது அழிவே கிடையாது இந்த அதிகாரம். எப்பயுமே நீங்க கடவுளோட குழந்தை தான். யாராவது வந்து கிடையாது. ஒரு நாள்ல இப்போ ஒரு கலெக்டரா, இன்னைக்கு கலெக்டர் நாளைக்கே இறக்கி விட்ருவாங்க, நீ கலெக்டரே இல்லைன்ட்டு. அந்த மாதிரி இங்க நம்மளை இறக்க முடியுமா? நீ பாபா குழந்தையே கிடையாது, ஓடிப்போன்னு துரத்துவாங்களே. யாருக்காவது தைரியம் இருக்குதா? கடவுளே என்னை செலக்ட் பண்ணியிருக்காரு. நீங்க என்னதான் என்ன சொன்னாலும் சரி, நானே சரியில்லைன்னா கூட சரி, கடவுள் தான் என்னை செலக்ட் பண்ணியிருக்கிறாரு. எங்கேயோ இருந்து என்னை எப்படி தேர்ந்தெடுத்திருக்காரு, நான் அவரை கண்டுபிடிச்சனே, பிரம்மா உடல்ல வந்தவர் சிவன் தான், நான் ஒத்துக்கிறேன். அப்ப அவர் வந்து என்னுடைய அப்பா, அவரு எனக்கு அந்த அதிகாரம் இருக்கு அப்படின்ட்டு அதை நான் நிச்சயிக்கப்பட்டிருக்குன்னு சொல்றாரு. எங்கு நிச்சயிக்கப்பட்டிருக்குமோ அங்க கவலையற்று இருக்கலாம்னு சொல்லி பாபா. இது வந்து சுத்த அகங்காரம். கடவுளே என்னுடைய அப்பா, அது சுத்த அகங்காரம். அந்த மாதிரி நீங்க இருங்க, அங்க நீங்க கவலையற்று இருங்கன்னு சொல்லி சொல்றாரு. தனது பொறுப்புகள் அனைத்தையும் தந்தையிடம் கொடுத்து விட்டால் அனைத்து கவலைகளிலிருந்தும் விடுபட்டு விடுவீர்கள். எதுக்கு கவலைப்படுறீங்க? தலை மேல அவ்வளோ சுமையை வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் என்கிட்ட கொடுங்க, என்கிட்ட எல்லாத்தையும் கொடுத்துட்டீங்கன்னா கவலையிலிருந்து, எல்லா கவலையிலிருந்தும் விடுபட்டுருவீங்கன்னு சொல்லி சொல்றாரு. அதை தான் பிரம்மா பாபா செஞ்சார். அவர் செஞ்சாரு, அடைஞ்சாரு, கிருஷ்ணர் ஆனாரு. நம்ம என்ன பண்றோம்? நம்ம கொடுக்குறோமா? நானே பாத்துக்கிறேன், ஒரு எல்லா பிரச்சனையும் நான் தான் செய்வேன்ட்டு உட்காந்துருக்குறோம். அதனாலதான் நீயே பாத்துக்கோ குழந்தைன்ட்டு அவர் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறாரு. அப்புறம் உட்காந்துன்னு அழுதுன்னு இருக்கிறோம், பாபா இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சு. அப்ப முன்னாடியே சொல்லியிருக்கலாம்ல, முன்னாடியே என்கிட்ட இதெல்லாம் பிரச்சனை பாபா, இதெல்லாம் இது பாபா, எனக்கு இந்த மாதிரி உடம்பு சரியில்லை பாபா, எனக்கு இந்த பிரச்சனை பாபா, சொல்லணும்ல. சொன்னாதானே அவர் செய்வாரு. நீங்க என்கிட்ட தவிர ஊர்ல இருக்கிறவங்க எல்லாருக்கும் ஃபோன் போட்டு சொல்லிட்டு இருக்கிறீங்க, அப்புறம் நான் என்ன பண்றதுன்னு சொல்லி பாபா சொல்றாரு. அதனால தன்னுடைய பொறுப்புகள் எல்லாத்தையும் பாபாட்ட கொடுத்துருங்க, கொடுத்துட்டீங்கன்னா எல்லா கவலையிலேருந்து விடுபட்டுருவீங்கன்னு சொல்லி பாபா சொல்றாங்க. ஸ்லோகன்: பரந்த சிந்தனையும் பரந்த உள்ளமும் உள்ளவரே ஒற்றுமையின் அஸ்திவாரம் ஆவார் சொல்லி சொல்றாரு. யார் வந்து எல்லாரும் நல்லா இருக்கணும், யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். பரந்த மனப்பான்மையோட இந்த குறுகிய உள்ளத்தோட இல்லாம எல்லாரும் நல்லா இருக்கணும். சொல்லுவாங்களா, கடுகு மாதிரி இருக்கக்கூடாது மனசு, கடலை போல் விரிந்ததாக இருக்கட்டும் சொல்லி சொல்லுவாங்க. நம்ம குடும்பம், நம்ம இது கடவுளே. சிலர் கோயிலுக்கு போய் வேண்டுவாங்க, கடவுளே நான் மட்டும் நல்லா இருக்கணும், என் குடும்பம் மட்டும் நல்லா இருக்கணும்ட்டு வேண்டுவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடாது, உலகமே நல்லா இருக்கட்டும்னு வேண்டணும். அதுதான் வந்து பரந்த சிந்தனை, பரந்த உள்ளமும் உடையவங்கன்னு அர்த்தம். அந்த மாதிரி யார் இருக்கிறாங்களோ அவங்க தான் ஒற்றுமையின் அஸ்திவாரம். அவங்க தான் என்ன பண்ணுவாங்க, ஒற்றுமையா இருக்கிறதுக்கான ஃபவுண்டேஷனே அவங்க தான். அவங்க தான் ஒற்றுமையை கொண்டு வருவாங்கன்னு சொல்றாரு. இங்க வந்து ஞான நடனம் ஆடுறதுல பாபா வந்து இப்ப நம்ம ரேஸ் வந்து இந்த சம்ஸ்காரத்தின் நடனம் ஆடணும். சம்ஸ்காரத்தினுடைய நடனம் ஆடும்போது தான் அந்த 108 மாலை உருவாகும். இப்போ வந்து எல்லாம் ஒன்று ஒன்று நவகிரகம் மாதிரி இருக்கிறாங்க. பிகேஸ் ஒவ்வொருத்தவங்க ஒரு ஒரு மாதிரி திருப்பிக்கிட்டே போகிறாங்க. யார் எல்லாரும் எப்போ ஒத்துமையாக சம்ஸ்காரம் நடனம் ஆடுறாங்களோ, எல்லாரும் ஒன்றாகி ஒரே மாதிரி பாபாவுடைய நிழல்ல, குடை நிழல்ல இருந்து பாபாவுடைய ஃபாலோ பண்ணி எல்லாரோடையும் சம்ஸ்காரம் ஒத்து போகுதோ அன்னைக்கு தான் 108 மாலையே உருவாகும். 108 மாலையை உருவாகிடுச்சுனாலே கிருஷ்ணர் ஒரு 108 கிருஷ்ணர்களும் உருவாயிட்டாங்க, 108 லட்சுமி நாராயணன் உருவாயிட்டாங்கன்னு அர்த்தம். அவங்க சம்ஸ்காரம் நடனம் ஆடுவாங்க, எல்லாரோடையும் ஒத்து போவாங்க. இந்த ஒத்து போகாமல் இருக்கிறவங்கெல்லாம் பிரஜைகளாக தான் வர முடியும், பிரஜைகள் வேலைக்காரர்களாக தான் வர முடியும். எல்லாரோடையும் ஒத்து போகிறவங்க லட்சுமி நாராயணனா வருவாங்க. அந்த சம்ஸ்காரம் நடனன்றது தான் முக்கியம். அப்போ அந்த யார் வந்து அந்த ஒற்றுமையின் அஸ்திவாரமாக இருப்பாங்கன்னா, பரந்த சிந்தனையும் பரந்த உள்ளமும் யாருக்கு இருக்குதோ அவங்க தான் அந்த ஒற்றுமையினோட அஸ்திவாரமாக இருப்பாங்கன்னு சொல்லி பாபா சொல்கிறாங்க. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி ராம்.